ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது மட்டனை வந்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது மட்டன் கோலா உருண்டை குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மட்டன் வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா, அதாவது கொல கொலன்னு ஓரளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பில், இது பொட்டுக்கடல பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் பைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த வச்சுருக்கிற இந்த வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். தென் இந்த பொட்டுக்கடல பவுடர், கொஞ்சம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். Then next வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறேன். இதெல்லாம் அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிடுறோம். வெங்காயத்தில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதோட வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக இதில் வந்து சோம்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பொட்டுக்கடல பவுட்ரெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஆட் பண்ணியாச்சு. Then next வந்துட்டு இந்த நம்ம மிக்சியில் பைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கிற கறியை வந்து ஆட் பண்ணலாம். இது நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ நம்ம அரைச்சி வச்சிருந்த மட்டன் எல்லாம் போட்டாச்சு. இதோட வந்து அந்த வெங்காயம் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். இந்த பக்கம் எண்ணெய் வந்து பாருங்கள், எண்ணெய் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். எண்ணெய் நல்லா காயணும். இது அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது நம்ம எல்லாம் கறியில் வந்துட்டு வெங்காயம் மிளகாலாம் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி ஒரு கையில் எண்ணெய் தடவி மீடியம் சைஸ் பால் மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி இதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அதாவது உருண்டையாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வருது. இந்த உருண்டைக்கறி இது என்ன கொஞ்சம் இருக்குது, போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது இந்த பக்கம் பொரிஞ்சிட்ருக்கு, மறுபடியும் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். Then next வந்து கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கு. இதை வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு வந்து கரம் மசாலா, மட்டன் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மட்டன் மசாலா. Then next வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. மசாலாலாம் போட்டு சாம்பார் அரைச்சிருக்கு. பச்சை வாசனை போக இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த பக்கம் எண்ணெயில் மறுபடியும் இது வந்து பொரிஞ்சிட்ருக்கு. பாதி வந்து பொரிச்சு வச்சுருக்கேன் பாருங்க, பாதி பொரிச்சு வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலி எல்லாம் பொரிச்சு வச்சிட்டோம். இங்கே இந்த குழம்பு கூட்டி வச்சது அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கோலா உருண்டையெல்லாம் எடுத்து இதில் போடுறோம். குழம்புல பொரிச்சு வச்சு இந்த உருண்டையை போட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விடணும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலி உருண்டை கறி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.